அம்பை மே 30. அம்பை கலைக் கல்லூரி வளாகத்தில் நடந்த விழாவில் 12.68 கோடியில் 6754 பயனாளிகளுக்கு குடியிருப்போருக்கான பட்டா, இலவச மனை பட்டா, நலிந்தோர் நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சபாநாயகர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் பங்கேற்று 6754 பயனாளிகளுக்கு 12.68 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை சார்பில் 258 பயனாளிகளுக்கு பட்டாக்களும் 2.77 கோடியில் 187 பயனாளிகளுக்கு வரன்முறை பட்டாக்களும், பட்டா மாற்றம் 868 பயனாளிகளுக்கு 2.58 கோடியில் 172 பயனாளிகளுக்கு இலவச மனை பட்டாக்களும், 4823 நகர நிலவரி திட்டத்தின் கீழ் பட்டாக்களும் வழங்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் 35,500 மதிப்பில் 5 பயனர்களுக்கு தேய்ப்பு பெட்டிகளும், 56,000த்தில் 10 பயனாளிகளுக்கு தையல் இயந்திரங்களும், 50 பயனாளிகளுக்கு சீர்மரபினர் அடையாள அட்டைகளும், மாவட்ட தொழில் மையம் சார்பில் 29 லட்சத்தில் 24 பயனாளிகளுக்கு கடனுதவிகளும், 13 பயனாளிகளுக்கு 2 லட்சத்தில் கலைஞர் கைவினை திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் 6.26 கோடியில் 202 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லமும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 8.40 லட்சத்திற்கு 8 பயனாளிகளுக்கு இணைப்பு சக்கர ஸ்கூட்டர்களும், ஆதிதிராவிடர் வீட்டு வசதி வளர்ச்சி நிறுவனம் சார்பில் 30.62 லட்சத்தில் 14 பயனாளிகளுக்கு சிற்றுந்து வாகனம், சரக்கு வாகனமும், தொழில் கடன் உதவிகளுக்கு 4.50 லட்சத்தில் 9 பயனாளிகளுக்கு கறவை மாடு கடனுதவிகளும் வழங்கப்பட்டது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 50 பயனாளிகளுக்கு 25 லட்சத்தில் உதவிகளும், தூய்மை பணியாளர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டைகளும், ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் 10 லட்சத்தில் வாகைகுளம் ஊராட்சி சுய உதவி குழு கடனுதவிகளும், வேளாண்மை துறை சார்பில் 1848 மதிப்பில் 3 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன், எம்எல்ஏக்கள் அப்துல் வஹாப், ராஜா, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர்கள் பிரபாகரன், முன்னாள் எம்பி ஞான திரவியம், பேச்சு பாண்டியன், அம்பை நகர் மன்ற தலைவர் பிரபாகரன் பாண்டியன், யூனியன் சேர்மன்கள் அம்பை பரணி சேகர், சேரன்மகாதேவி பூங்கோதை, சீவலமுத்துக்குமார், நகராட்சி துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியன், அரசு வழக்கறிஞர் காந்திமதி நாதன், வி.கே. புரம் நகராட்சி தலைவர் செல்வ சுரேஷ் பெருமாள், கல்லிடைக்குறிச்சி பேரூராட்சி துணைத் தலைவர் இசக்கி பாண்டியன், வி.கே. புரம் நகர செயலாளர் கணேசன், ஒன்றிய செயலாளர் கண்ணன், முத்துப்பாண்டி, முத்துகிருஷ்ணன், அம்பை நகராட்சி ஆணையாளர் செல்வராஜ், காசிநாதன், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ராதாகிருஷ்ணன், நகர்மன்ற உறுப்பினர் ராமசாமி, மாவட்ட பொறியாளரணி துணை அமைப்பாளர் தினகர், முன்னாள் கவுன்சிலர் மகேஸ்வரன் உள்பட அனைத்து அரசு துறை அதிகாரிகள், திமுகவினர் உட்பட பலர் பங்கேற்றனர். அம்பை தாசில்தார் வைகுண்ட ராமன் நன்றி கூறினார்.
ஊருக்கு செல்ல இருக்கிறார். இங்கு சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்.
வந்தவங்ககிட்ட சொல்லுங்க.
எனவே வந்திருக்கிற அவருக்கும் எங்களுடைய அரசு அலுவலர் பெருமக்கள் 4 ஆண்டு காலமாக கிடைக்காத பட்டாக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த இடத்தில் கிடைத்திருக்கிறது என்று நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்கள் சொன்னதாக எடுத்து சொன்னார்.
சொல்லி லீனா பையன் என்ன பாருங்க, அவங்க ஏற்பாடு.
மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எனது சிறப்பான வாழ்த்துக்கள். திட்டப்பணி நமது ஏழை எளிய மக்களுக்கு அரசுடைய திட்டங்களை கொண்டு செல்கின்ற உங்களுக்கு உறுதுணையாக, நீங்கள் செய்கிற பணிகளுக்கு உறுதுணையாக என்றைக்கும் நாங்கள் இருப்போம். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். என்ன இருந்தாலும் ஆவுடையப்பன் வந்து நகர்மன்ற தலைவர், எங்களது அவைத்தலைவராக இருந்தவர். அவர் தமிழ்நாட்டு முழுவதும் அவைத்தலைவர். இந்த அம்பாசமுத்திரம் தான் கொஞ்சம் கூடுதலாக இந்த பட்டாக்களை கொடுத்தாக வந்து நீ வர வேண்டும் என்று எனக்கு உத்தரவு போட்டார். எனவே நான் இதற்கு வந்திருக்கிறேன். நம்முடைய எல்லாம் பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் 89லிருந்து அமைச்சராக இருக்கிறேன். அவை மாவட்டம் சொன்னா நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் என்று சொன்னால் தென் மாவட்டங்களில் இருக்கிறவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஆவுடையப்பன் இருந்தார், எம்ஜிஆர் காலத்தில் ஜி.எச். பாண்டியன் இருந்தார், அதுக்கப்புறம் தமிழ் குடும்பம் இருந்தார், அப்புறம் நம்முடைய அண்ணன் ஆவுடையப்பன் இன்றைக்கு அப்பா என்றால் இந்த தமிழ்நாட்டு மக்களை சட்டமன்ற உறுப்பினர்களை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்த மக்கள் நிறைய இந்த தொகுதியில இருக்கிறார்கள். அதில் நான் நேரடியாக 5 ஆண்டு காலம் எங்களுக்கு சட்டப்பேரவை தலைவர் அண்ணன் ஆவுடையப்பன், அவர் எப்படி பேசுவார், எப்படி நடந்து கொள்வார் என்பதை நான் நன்றாக அறிவேன். இன்றைக்கு இருக்கிற சட்டப்பேரவை தலைவர் எங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு மட்டுமல்ல எதிர்கட்சிக்கு அவர் வந்து அவர் ஆலோசனை சொல்றது, அவங்க சொல்றதெல்லாம் கிளீனா.
அம்பாசமுத்திரம் பகுதியில் பட்டா வழங்குவதற்காக வருகை தந்து தன்னுடைய திருத்தலத்தினால் பட்டா வழங்க இருக்கின்ற நம்முடைய மாண்பு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மனசாட்சியாக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு நாங்கெல்லாம் அன்போடு பண்டியார் என்று அழைக்கின்ற மாண்புமிகு கே நேரு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டத்தில் அனைத்து தர மாவட்டத்தில் பல இடங்களில் நான் வந்து எப்பவும் பேசுது. நம்முடைய பண்டியார் நகராட்சித்துறை அமைச்சர் தான் நமக்கு எல்லாத்துக்கும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கின்றார்கள். ஆகவே அவங்க பேசினதுக்கு அப்புறம் நிறைவா ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஆகவே இருந்தாலும் நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் கண்டிப்பாக பேச வேண்டும் என்ற உத்தரவுக்கு நாங்க சட்டமன்றத்தில் நான் உத்தரவு போட்டு பேசுவாங்க. இப்போது மக்கள் மன்றத்துல அப்பாவும் பேசுங்கன்னு சொன்னதுனால நான் இந்த பேசுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சரியான ஆலோசனையை சரியான நேரத்தில் நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் சொன்னதின் பயனாகத்தான் இப்போது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் இருக்கின்ற பட்டா இல்லாத மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டு நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் 6000க்கும் மேற்பட்ட பட்டா வழங்குவதற்கு ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சியர், முதல்வர், நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சருக்கு உங்கள் சார்பாக நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பகுதியை மேலும் தர உயர்த்தக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஊர்காடு மக்கள் சார்பில் மாலை அணிவித்து சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
முன்னாடி முன்னாடி மறைக்க.
சைடுல நில்லுங்க, சைடு. சைடுல நில்லுங்க, சைடுல நில்லுங்க, சைடுல சரி. ஒரு நிமிஷம். அமைச்சர் இருக்காங்களே. அமைச்சர் முகமே தெரியலையே. ஆனா என்ன செய்யணும்?
அவர் உள்ளே வரலையா?
அமைச்சர் முகம் தெரியல. உங்க அமைச்சர் தெரியல.
அமைச்சர் தெரியலையா?
சரி, ஓகே. அண்ணா கொஞ்சம், அண்ணா எங்களால முன்னாடி கொஞ்சம் விரிஞ்சு அண்ணா, எங்க சைடு சார் கொஞ்சம் சைடுல விரிஞ்சு நிக்க சொல்லுங்க. அமைச்சர் முகமே தெரியல. அண்ணா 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 கொஞ்சம் கொஞ்சம் வழங்குங்க. ஆ.
அந்த பக்கமே போயிட்டாங்க.
தலைவர் அவர்கள் சிறப்பான பணியாற்றியதற்காக இப்போது பொன்னாடை அளிக்கிறார். மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுமதி.
நன்றி. தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள்.
கொஞ்சம் தெரியுங்க.
சங்கர், சங்கர் சோமசுந்தரம், சோமசுந்தரம், சங்கர் ரவி, இந்துஜா, நத்த நலம் பட்டா இல்லாமல் நீண்ட காலமாக குடியிருந்தவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பட்டா உத்தரவு வழங்கப்படி பட்டா வழங்கப்படுகிறது. மல்லிகா, ஊர்காடு, கந்தையா, வைராவிக்குளம், உஷா, வைராவிக்குளம்.
வீடியோ.
மக்கள் பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக பட்டாவும் வழங்கி அவர்களுக்கு வீடு கட்டி தருகிற ஒரு அமைச்சர், முதலமைச்சர், அவர் கீழே பணியாற்றுகிறவர்கள் இந்த அம்பாசமுத்திரத்திலே அண்ணன் ஆவுடையப்பன் அவர்கள் இந்த பகுதியில இருந்து சட்டப்பேரவை தலைவராக இருந்தவர். தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வெற்றி பெற்றாலும் வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட தொடர்ந்து மக்கள் பணியை ஆற்றி கொண்டிருப்பவர். தொடர்ந்து அந்த இருந்து விலகாமல் தினந்தோறும் மக்களை சந்தித்து பணியாற்றிக் கொண்டிருப்பவர். அவருடைய உத்தரவுப்படி நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே அவருக்கு தான் முதலில் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பை கொடுத்ததற்காக உங்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு அலுவலர் பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் 5 ஆண்டுக்கு ஒரு முறை நாங்கள் மக்களுடைய வாக்குகளை பெற்று மீண்டும் அமைச்சராக வர வேண்டும் அல்லது சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும். ஆனால் அவர்களெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவரும் 50 வருடம் 60 வருடம் வரை அவர்களுடைய வேலை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, அரசு அலுவலருடைய வேலை. ஆனால் அவருடைய வேலை காலத்திலே இவ்வளவு பேருக்கு மக்களுக்கு உழைத்தோம் என்று மிக சிறப்பாக பணியாற்றியதற்காக, அதுவும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மிக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் பயனாளி பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி. நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அண்ணன் அப்பா அவர்கள் உரையாற்றி அதற்கு பிறகு.
ஏங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே வழங்கப்பட்ட பட்டாக்கள் ஆன்லைன் ஏற்றுவதும் இப்போது தரப்பட்டு வருகிறது என்று சொன்னால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்த நடவடிக்கை தான் இப்போது வந்திருக்கிறது. நான் இங்கே சொல்வதற்கு நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் ஏற்கனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களை வைத்து கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு பட்டா வழங்கினார். இன்றைக்கு 6,000 பேருக்கு மேலாக பட்டாக்கள் நம்முடைய வருவாய்.
சீர்மரபினர் நலத்துறையின் மூலம் அடையாள அட்டை பெறும் பயனாளி தமிழரசி. கடன் உதவித்தொகை பெறும் பயனாளி பிரகாஷ் ரூபாய் 50,000க்கான கடன் உதவித்தொகை பெறுகிறார்.
சார் இங்க கூடி விடாங்க. சார் அந்த பக்கம் ஓடி விடுங்க. ஆமா, அங்க வீடியோ
கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பயனாளி திரு ராஜம்மாள்.
வழி விடு, வழி விடு, வழி விடு.
ஆதி திராவிட வீட்டு வசதி நிறுவனம் மூலம் சிற்றுந்து வாகனம் பெறும் பயனாளி திரு மகேஷ், பாளையஞ்செட்டிக்குளம்.
வழி அங்க கூடி போ.
சக்கர வாகனம் பெறும் பயனாளி திரு முத்துசெல்வி. மகேந்திரன், அருணாச்சலம். கறவை மாடு பெறும் பயனாளி திரு லட்சுமி. நத்தம் நிலவரி திட்ட பட்டா பெறும் பயனாளி முகமது யூசப், இசைக்கு சுப்பு முகமது யூசப். மகேந்திரன், கிம்சன், சோலைராஜா, புதுமைச்செல்வி, கோபாலகிருஷ்ணன், விகேபுரம், பழனியாச்சி.
மூட்டை உளுந்து உளுந்து மூட்டை. தள்ளி தள்ளி நில்லுங்க.
அவர் பின்னாடி பின்னாடி.
அவரு திரும்ப மாட்டார்.